ஆக்சுவலா நிறைய சர்ச்சையில வந்து உங்க பேர் அடிபட்டுட்டே இருக்கு. உங்களை போட்டு நிறைய பேர் வந்து அவதூறா ஒரு மாதிரி குற்றங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா நீங்க எப்படி அந்த மாதிரி விஷயத்துல போய் சிக்கினீங்க, எப்படி வெளியில வந்தீங்க?
ஆக்சுவலி மேடம் வந்து எனக்கு ஆரம்ப காலத்துலேருந்து காவல்துறைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னுடைய ஃபேமிலிலேயும் நிறைய காவல்துறையில் இருக்காங்க. காவல்துறையில் இருக்கிறவங்களோட பணி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து என்ன பண்ணேன்னா, எனக்கு நான் இந்த ஜெ டிரான்ஜெண்டருங்கிற ஒரு போர்வையில் வரும்போதே எனக்கு வந்து அறிமுகமானவர் தான் என்னுடைய ஹஸ்பண்டு. அவர் வந்து டைரக்ட் எஸ்ஐயாக இருந்தாங்க. அவரை மேரேஜ் பண்ணேன். ஆனால் எனக்கு அவரோட சப்போர்ட்டிவ் நிறைய இருந்ததுனால அவர் என்கிட்ட ஏதாவது எடுத்திருந்தா கூட நான் அதை பெருசாக எடுத்துக்கல. திரும்ப எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷங்கிறதே ஒரு கணவ ஹஸ்பண்டுங்கிறது தான். அப்போ அப்படி இருக்கும்போது நான் வந்து இந்த இந்த மனநிலையிலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு பர்சன் தேவைன்னு இருக்கும்போது மறுபடியும் இந்த கார்த்திக் என்ட்ராகிறாரு. கார்த்திக் வந்து அவர் ஃபஸ்ட்டு அவர் எஸ்ஐ பார்த்தாச்சுன்னா அவர் வந்து ஒரு ஜெனுவல் பர்சன், டைரக்ட் எஸ்ஐ அவர். இவன் இவர் வந்து ஆர்டினரி ஒரு பட்டாலியன் போலீஸ், ஆனால் பக்கா ஃப்ராடு.
ம்.
அவங்க அப்பா அம்மாவே எனக்கு சொல்லியிருக்க ஆடியோ நீங்கள் கேட்டீங்கன்னாலே, என் பையன் ஃப்ராடு, அவன் அவங்க பெரியம்மா வீட்டிலேருந்து முப்பதாயிரம் திருடிட்டு அவங்களையே அடிக்கிறதுக்கு வீட்டை சுற்றி சுற்றி வந்தான், அந்த மாதிரி ஒரு கிரிமினல், அவனுக்கிட்ட நீ எப்படிம்மா மாட்டினேன்னு அவங்க அப்பா அம்மாவே எனக்கு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்.
ஓ.
ஆனால் அவன் என்ன பண்ணிட்டான், அவன் என்கிட்ட இருக்கிற எனக்கு கூத்தாண்டவர் கோயில் திருவிழா வந்து அப்போ வந்து நான் காவல்துறைக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக இருப்பேன். அங்கே இருக்கிற ப்ரோக்ராமில் எல்லாத்துலேயுமே முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக இருப்பேன். என்ன என்னோட என்ன நான் ஒரு நல்ல என்ன பண்ணுவேன், ஒரு ப்ரியாரிட்டியாக அங்கே போய் இருந்து எல்லாத்தையும் செய்கிறதுல எனக்கு ஒரு அஞ்சாறு போலீஸ் கொடுப்பாங்க அங்கே பாதுகாப்பு, ஒரு பிஎஸ்ஓ மாதிரி. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த பிஎஸ்ஓ தான் இவர்.
ம்.
யார்? இந்த கார்த்திக். பிஎஸ்ஓவை வந்துட்டு ஜஸ்ட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்தாங்க, அதை சென்ட் பண்ணுறதுக்காக என்னோட காண்டாக்ட் நம்பர் வாங்கிட்டு அப்படி ஒன் மந்தில் ஏப்ரலில் பழக்கம், மே மாதத்தில் மேரேஜுங்கிறது, ஜூன் ஜூலையில் ப்ராப்ளம் இஷ்யூ. அப்படி
நீங்க ரொம்ப ஸ்மார்ட்டா தெளிவா இருக்கீங்க. எப்படி நீங்க அவர்கிட்ட ஒரு மாசத்துல கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க?
மேம் அவரோட அவர் என்ன பண்ணினாருன்னா, அவர் கலை திருமணமே ஆகலைன்னு சொன்னார் என்கிட்ட. அதுக்கப்புறம் வந்து திருமணம் ஆகலைன்னு சொன்ன உடனே அப்போ நினச்சிட்டோம், ஓகே இனி நமக்கு கல்யாணம் ஆகாத பையனா ஓகே நமக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு துணையாக இருப்பார், நாளைக்கு ஒரு நாளைக்கு அவர் மேரேஜ் என்கிற ஒரு போர்வையில் வரும்போது நாளைக்கு அவரோட ஃபியூச்சரை பார்த்துக்கும் போது நம்மளையும் கவனிப்பார், ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு அப்படின்னு. ஏன்னா அவரும் வந்து ஏற்கனவே இருந்தவர் வந்து நல்ல ஒரு குண அதிசயத்தில் நல்ல சிறந்தவராக இருந்தார். என்கிட்ட எது எடுத்திருந்தாலும் அவர் காசுக்கு பணத்துக்கு பழகினாலும் உண்மையான பாசத்தை காட்டினார். ஆனால் இவன் வந்து அப்படி கிடையாது. என்கிட்ட யாராவது ஒருத்தர் வராங்க, ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள ஏதாவது சொல்லி டைவர்ட் பண்ணி விட்டுருவான்.
அவங்க கிட்ட ஏதாவது ஒன்றை சொல்லி அவங்க என்கிட்ட வந்து பேசாத அளவில் ஆக்கிடுவான். என்னை ஒரு தனிமை ஃபஸ்ட்டு ஒரு ஒரே மாசத்துல தனிமைப்படுத்தி அவன் எல்லாத்தையும் பிளான் பண்ணி என்கிட்ட என்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு என்கிட்ட ஒரு ஐஃபோன் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய், அந்த ஐஃபோன் அதில் தானே என்னோட எல்லாமே இருக்குன்னு ஐஃபோனை எடுத்துட்டான் ஃபஸ்ட்டு. அதாவது என்னன்னா, இவன் இந்த மாதிரி பண்ணுவான்னு எனக்கு தெரியலை. நான் இந்த இறால் வேணும், நண்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு நைட்டு தூங்கும்போது இவன் ஆல்ரெடி பிளான், இது விடிய காலம் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு.
ம்.
நல்ல வேளை மேம் எனக்கு உயிரே என்னை கொன்றுப்பான். ஆனால் கொன்று அவனுக்கு ஏதோ ஒரு நல்ல நேரம் இருந்து நான் செத்துருந்தா இன்னைக்கு அவனுக்கு தூக்கு தண்டனை தான் கண்டிப்பாக கண்டிப்பாக விட்டுருக்காது. என்னுடைய சமுதாயம் மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒருவேளை என்னுடைய சமுதாயம் இதுக்கு சப்போர்ட்டாக போயிருந்திருக்கலாம். ஆனால் அந்த இந்த மாதிரி ஒரு சம் இது இருக்கும்போது என்னுடைய சமுதாயம் விட்டு கொடுக்காது, என்னுடைய ஃபேமிலியும் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஓகே. என்ன பண்ணாரு அன்னைக்கு நைட்டு நீங்க சமைச்சு வச்சோன்னே?
சமைச்சு சாப்பிட்டுட்டு தூங்க போனவங்க தூங்கிட்டு ஒரு விடிய காலம் நாலு மணி அளவில் எந்திரிச்சு நான் நல்ல தூக்கத்தில் அப்படி என் மூக்கில் ஒரு குத்து குத்திட்டு அப்படியே என் கை காலை கெட்டி தலையணையை போட்டு அமுக்கி நான் அன்கான்சியஸாக போயிட்டேன். உடனே எங்கள் வீட்டில் இருந்த நகை, செயின், பணம், அவரோட என்னுடைய ரெண்டு மொபைலு, நான் இன்னொரு மொபைல் சும்மா இன்ஸ்டா பார்க்குறதுக்காக வச்சுருந்தேன் அந்த மொபைலு, என்னுடைய handbag, Aadhaar, PAN, cheque book, cheque leaf எல்லாத்தையும் எடுத்துட்டு எஸ்கேப் ஆயாச்சு.
புடிச்சிங்களா இல்லையா?
ஆ நான் என்ன பண்ணாருன்னா, அவர் போனோடனே நான் வந்து திரும்ப எனக்கு அந்த அங்கே இருக்கிற வாட்ச்மேன் வந்து ஒன் not நூறுக்கு கால் பண்ணி போலீஸ் வந்து என்ன ஜிஹெச் ரெஃபர் பண்ணிட்டு அவனுக்கு நான் எனக்கிட்ட கால் எதுவுமே இல்லையே, ஃபோன் எதுவும் இல்லைல்ல, ஏன்னா எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டேன்.
ம் ம்.
நான் என்ன பண்ண முடியும்? தோட்டத்தில் இருக்கிற வாட்ச்மேன் ஐயாவோட நம்பர்லேருந்து தான் நூறுக்கு கால் பண்ணி பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா திரும்ப நான் அவனுக்கு மேலே கம்ப்ளைண்ட் பண்ணேன். அவன் அதுக்கு என்ன பண்ணிட்டான்னா, ஏன்னா கரெக்டாக பத்தொன்பதரை லட்சம் ரூபாய் எடுத்துகிட்டு போயிருக்கிறான் கையில் கேஷாகவே. அந்த கேஷில் ஒரு அஞ்சு லட்சத்தை அந்த ஒரு டிஎஸ்பி சாருக்கு கொடுத்ததா சொன்னான். கொடுத்து அவன் திசை திருப்பிட்டாங்க கம்ப்ளைண்ட். எனக்கு நிறைய பேரோட பழக்கம்னு சொல்லி ஒரு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் ஆட் பண்ணி ஒரு அஞ்சாறு பொம்பளைங்களை அந்த ஒரு ஆம்பளைங்களை எல்லாம் செட் பண்ணி பேச வச்சு தப்பிச்சிட்டேன்னு நினச்சிட்டான்.
இப்போ நீங்க எதுக்கு அவ்வளோ கேஷை வீட்ல தனியா வச்சீங்க?
என்ன மேம், நான் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்து வேலை நடந்துட்டு இருந்துச்சு.
கேஷு.
அப்போ அதில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க கவுன்சிலர் எலெக்ஷன் எலெக்ஷனில் நின்னாங்க. அப்போ அவங்க கிட்டேருந்து எனக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் அவருக்கு நாங்கள் ஒரு செட்டியார்கிட்டேருந்து வாங்கி கொடுத்துருந்தோம் இன்னொருத்தர் மூலமாக. அந்த கேஷை ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு அவர் என்னோட அக்கௌண்ட்டில் போட்டிருந்தாரு. நான் அப்போ அந்த அக்கௌண்ட்டில் அவருக்கு அனுப்பிட்டேன்.
ஓ.
அப்போ அவர் என்ன ஃபஸ்ட்டு என்கிட்ட கேட்கும்போது டிலே பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
அதனால நான் என்னோட ஜுவல்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் ஜுவல்ஸை கொஞ்சம் அடமானம் வச்சு அதுலேருந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய் எனக்கு கையில் வீட்டில் நான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்காக கொஞ்சம் நான் வச்சுருந்தேன். அந்த அதில் ஒரு பத்தொன்பது லட்சம் ரூபாய் கேஷ் இருந்துச்சு.
ம் ம்.
அந்த கேஷை எடுத்துட்டு அப்புறம் ஒரு கொடி ஒன்று போட்டிருந்தேன், பதினெட்டு சவரம் அந்த கொடி, அப்புறம் பத்து பவுனில் ஒரு கொடி, பேங்கிள்ஸு மூணு மூணு பவுனு, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு ஆக்சுவலி என்னாட்ட அந்த எல்லாம் எடுக்கும்போது என் முன்னாடி தான் எடுக்கிறாரு. நம்ம அப்புறம் டீல் பேசிக்கலாம், நான் இப்போ இதை எடுத்துட்டு போறேன். இல்லைன்னா என்ன பண்றாங்க, வெளியில ஒரு இன்ஜினியர் நிற்கிறாரு, அவங்க ஒரு இன்ஜினியர் எல்லாம் பக்கம் பிளான். என்னோட அந்த கேமரா சிசிடிவியில பார்த்தா தெரியும், எல்லாருமே வெளியே நிற்கிறாங்க. வாட்ச்மேன்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உள்ள ஃபுல்லு ஏசி, நான் வெளியே கத்தனாலும் கேட்காது, உள்ளாடி ரூம் வந்து பங்களா ரூம் மாதிரி. அப்போ அதில் வந்து நான் கேட்காது வெளியில. ஏன்னா இந்த என்னுடைய இது முடிச்சு வந்தால் திரும்ப ஒரு யூட்டன் கால் மாதிரி வரும். அதுக்கு முன்னாடி திரும்ப வந்து பார்க்கும்போது ஒரு டைனிங் மாதிரி வரும். அதுக்கு அடுத்தது ஒர்க்கர்ஸ் தங்கியிருக்கிற ரூம், அது தாண்டி தான் கிரில் கேட். ஏன்னா ஒரு சேஃபாக நான் இருந்தேன். இவர் வந்து ஜஸ்ட் மூணு முடிச்சு போட்ட ஹஸ்பண்ட் ஆனோனால தான் இவரை உள்ள என்டர் பண்ணது. இல்லைன்னா யாரையும் நான் அந்த இடத்துல என்டர் பண்ணியிருக்க மாட்டேன். இவங்க வந்து பக்கா பிளான். ஆக்சுவலி எனக்கு என்ன இதுல கேள்வி என்னன்னா, இவன் இதெல்லாம் பண்ணும்போது அங்க பிரசன்ட்ல இருந்திருக்காங்க. அப்ப அங்க இருக்கிற ஆபீசர்ஸ் எப்படி இவங்களுக்கு பிரசன்ட் பண்ணாங்க, புரியுதுங்களா? மெடிக்கல் லீவ் இல்லை, எந்த லீவுமே இல்லை, புரியுதுங்களா? ஆனா அங்க பிரசன்ட். அப்ப எப்படி இவங்க அப்போ வந்து என்னன்னா அங்க ஒரு அதுக்கு பிறகுதான் எனக்கு நான் இவர்கிட்ட கேள்விப்பட்டு நான் அந்த கேட்டேன் அவர்கிட்ட, ஓசின்னு சொல்லிட்டு பாலகிருஷ்ணன் இருந்தாங்க, நீங்க எப்படி அவருக்கு இது பண்ணீங்க, நீங்க பணம், ஏன்னா இவர் பணம் அனுப்புறதுக்கு ஒன்று ரெண்டு பேர்கிட்ட என்ன அனுப்புனது எவிடன்ஸ் எல்லாம் எடுத்தான். அதனாலதான் என்னோட செல்போன் எல்லாம் தூக்கிட்டு போக காரணமே மேடம், அதுல எல்லாம் இருந்துச்சு இல்லையா, அதனாலதான் செல்போன் எனக்கு வந்து இப்போ அந்த காவல். எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இவன் இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணும் போதெல்லாமே அங்க டியூட்டியில இருந்த மாதிரி காமிக்கிறீங்க, அப்போ உங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு.
அந்த அளவுக்கு அவர் உள்ள காசு கொடுத்து பிரைப் பண்ணி வச்சிருக்காரு.
பிரைன் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஏன்னா என்னுடைய காரை வரைக்கும் எடுத்துட்டு போயிருந்தாங்க, டாடா கெக்ஸா பெரிய காரு, அதை வரைக்கும் அவங்க எடுத்துட்டு போய் அவங்க ஒய்ஃப் வீட்டில தான் விட்டுருந்தாங்க. நான் போய் எடுத்துட்டு வந்தேன். அந்த அளவுக்கு அவங்க அப்பா அப்போ வந்து கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா மூலம் எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கிற விஷயம் தெரிய வருது. நான் அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்களுக்கு கல்யாண நாள் அவங்க அப்பா அம்மாவுக்கு. அப்போ அவங்களுக்கு சாரி, அவங்க அப்பாவுக்கு வேட்டி சட்டையெல்லாம் எடுத்து அவங்க அவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க, இப்போ ஸ்டுடியோ ஏதோ வச்சிருக்காங்க போல. ஆனால் அவங்க எல்லாம் ரொம்ப நல்ல டைப், ரொம்ப நல்ல டைப்னா ரொம்ப நல்ல டைப். என்கிட்ட எதுவுமே இது பண்ணதில்லை. நான் சும்மா சொல்லவே கூடாது. இப்போ ஃபோன் பண்ணாலும் பேசுவாங்க.
இப்போ இவர் மேல என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்க போறீங்க?
என்ன மேம்? கண்டிப்பா. அதாவது என்னன்னா, இப்ப எங்களுடைய ஜெனரேஷன்ல இதே மாதிரி ஒருத்தருக்கு ஒரு தண்டனை கிடைச்சா கூட அடுத்து இருக்கிறவங்க யோசிப்பாங்க இல்லையா? ஆண்கள் யோசிப்பாங்க. அவங்க கிட்ட பழகுறதுன்னா உண்மையா பழகணும், இல்லாம நம்ம பழகணும்னா கண்டிப்பா நமக்கு இந்த மாதிரி நிலைமை வரும் அப்படிங்கிறத உதாரணப்படுத்தணும். நான் வந்து எந்த ஒரு இல்லீகல் சப்போர்ட் எந்த டிபார்ட்மெண்ட்லயும் கேட்கவே இல்லை.
ஓ. ம்ஹும்.
உண்மையான சப்போர்ட் மட்டும்தான் கேட்கிறேன். அதாவது நான் என் சைட்லேயே தவறு இருந்தா கூட அவனுக்கு திருமணம் ஆயிருக்கு, ஒரு குழந்தை இருக்கு, ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கிறவங்க, டிசிப்ளின் டியூட்டி காவல்துறைங்கிறது, அந்த டிசிப்ளின் டியூட்டியில் இருக்கிற ஒரு பர்சன் எப்படி இந்த தவறை செஞ்சாரு?
அதை மறைச்சிருக்காரு.
அப்ப ஒரு கல் கல்யாணம் ஆகாத ஒருத்தர் செஞ்சிருந்தா கூட ஒரு ஆர்வ கோளாறா இருக்கலாம். திருமணமாகி குழந்தை இருக்கு, மனைவி இருக்கு, எல்லாமே இருக்கிற ஒரு பர்சன் என்கிட்ட அப்ப எதுக்காக, அப்ப ஏதோ ஒரு ஆதாரத்தை தேடி தானே அவர் திருமணம் செஞ்சிருக்காரு.
இப்ப இந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளில வந்தீங்க?
இந்த பிரச்சனையிலேருந்து என்னுடைய பேரண்ட்ஸ் தான், பேரண்ட்ஸ் சைட்லேருந்து எனக்கு ஒரு அப்பா இருக்காங்க, பெரியப்பா. பெரிய அப்பான்னா அவர் வந்து அப்பா தான், பாலசுப்ரமணியன், இந்து மக்கள் கட்சியோட மாநில தலைவர் பாலசுப்ரமணியன்ஜி. அவர்கிட்ட இந்த மாதிரி விஷயம் சொன்ன உடனே நான் அப்போ ஜிஹெச்சில் அட்மிட்டாக இருந்திருந்தேன். எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி ஜிஹெச்சில் அட்மிட்டாக இருக்கும்போது உண்மையிலே உடல்நிலை யூரின் இன்ஸ்பெக்ஷன் ஆயிடுச்சு. அதில் நான் ஆஸ்பத்திரியில் இருக்கிற மாதிரி கொஞ்ச நாளைக்கு அப்படியே கண்டினியூ பண்ணி ட்ரிச்சி ஜிஹெச்சில் இருந்துட்டு அப்புறம் பெயில் பண்ணி மூவ் பண்ணி அப்படியே வெளியே எடுத்து அவங்க கொண்டு வந்துட்டு எல்லா விஷயமுமே தெரியும் அவருக்கு.
பெயிலா? ஏன் எதனால எடுத்தாங்க உங்களை?
இவங்க எனக்கு மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, எனக்கு எனக்கு மேலே இவர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு.
என்ன ஒரு தெளிவு!
பயங்கர தெளிவு. அது எப்படி மேம் இவர் பண்ணல, அந்த வீடு கொடுத்து கட்டி கொடுத்தாருல இன்ஜினியர், அந்த இன்ஜினியரை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்க கொடுக்குறாரு. எப்படின்னா அவர் கவுன்சிலர் எலெக்ஷனுக்காக நிற்கிறாரு. அப்ப நான் வந்து பத்து லட்சம் ரூபாய் அவருக்கு கொடுக்குறேன் அந்த எலெக்ஷனுக்கு. அந்த எலெக்ஷன்ல உள்ள அமௌண்ட் அவர் எனக்கு என்ன முட்டாள்தனம் பண்ணினாங்கன்னா அந்த இன்ஜினியரும் இந்த போலீஸ் கேஸ் போட்ட போலீஸ் கூட அதை யோசிக்கல. எப்படின்னா அவங்களுக்கு அந்த பத்து லட்சம் எனக்கு தர்றதை வச்சு அவர் எனக்கு லஞ்சம் கொடுத்துருக்கிறாராம் பத்து லட்சம் கெட்டட ரோடு கான்ட்ராக்டுக்காக எனக்கு லஞ்சம் கொடுத்ததா பத்து லட்சத்தை எனக்கு அனுப்புறேன். அதே பத்து லட்சத்தை அன்னைக்கே நான் திரும்பி ரிட்டர்ன் அவங்க அண்ணன் பையனுக்கு அனுப்புறேன். அப்ப நான் இப்போ அவங்க மேல வழக்கு போடலாம், கேட்டுக்கோங்க. அப்ப அந்த இதுல நான் வந்து அவருக்கு வீடு கட்டுனதுலேயும் ஒரு பதினோரு லட்சம் கொடுக்க வேண்டியிருந்தா இந்த பத்து லட்சம் இருபத்தோரு லட்சம் மோசடி அப்படின்னு சொல்லிட்டு வழக்கை கொடுத்து அதை ஒரு சீட்டிங் கேஸ் மாதிரி எடுத்து, ஏன்னா என்ன ரிமைண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு வேணும்ல, புரியுதுங்களா? என்ன ரிமைண்ட் பண்றதுக்கு வாய்ப்புக்காக இது எதையுமே போடலை. அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்துட்டு எங்க திருநங்கை தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்பு தலைவன் அருணான்னு ஒன்று இருக்கா, அவ வந்து பக்கா ஃப்ராடு, அவ வந்து பக்கா ஃப்ராடு.
ம் ம் ம்.
இன்னைக்கு இருக்கிற திருநங்கை சமுதாயத்துக்கு வேர்வை ரத்தத்தையும் உறிஞ்சி பொழைச்சிட்டு இருக்கிறா. அவளுக்குள்ள என்ன பண்றாங்க, எங்க சப்போர்ட்டுக்கு கொண்டு போறாங்க, புரியுதுங்களா? அப்ப வந்து அங்க இது எனக்கு சம்பவத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு திருநங்கை வைஷ்ணவின்னு சொல்லிட்டு ஹெச்ஐவி பாசிட்டிவ் திருநங்கை சமயபுரம் டோல் அந்த இது பக்கத்துல மன்னார்புரத்துல பாலியல் தொழில நிக்கிறாங்க. அங்க ஒரு விஏவோட பையனை பாலியல் தொழிலுக்கு தொழிலுக்கு கூட்டிட்டு போய் கட்டையை தூக்கி தலையில போட்டு கொன்னுடுறாங்க.
ஐயோ!
ஆமா, அவங்கள அப்ப ரிமாண்ட் பண்றதுக்கு நான் காவல்துறைக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன். அப்ப இவ இருந்தா அதுக்கு முன்னாடி நம்ம மதிப்புக்குரிய எஸ்பி ஐயா, இப்ப கடலூர்ல இருக்காங்க ஜெயக்குமார் ஐயா, அவங்க விழுப்புரத்துல எஸ்பி ஐயாவா இருக்கும்போது திருநங்கைகளுக்கு ஒரு நாயக்கு தலைவி மாவட்ட ஒரு மாவட்டத்தோட விழுப்புரம் மாவட்டத்தோட தலைவி அபிராமி, அவங்கள சக திருநங்கைகளும் பாலியல் தொழில் பண்ற இடத்துல பிரச்சனையில ராணாட்டா முறுக்கு கம்பியை எடுத்து தலையில அடிச்சு கொன்னுட்டாங்க. அவங்கள கைது பண்றதுக்கு நான் ஒரு சில சப்போர்ட் பண்ணியிருக்கேன்.
அப்போ இவ காவல்துறைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா எப்படிங்கிறதுக்காக இந்த அம்மா போய் அவங்க கிட்ட இவ எங்க திருநங்கை சமுதாயத்துக்கு ஒரு இதுன்னு அவங்களுக்கு என்ன தெரியும், என்னை பத்தி எதுவுமே தெரியாது இல்லையா? அப்ப என்ன பண்ணுவாங்க அவங்க, எதுவுமே இல்லாம ஓகே இந்த மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிமாண்ட் பண்ணணும்னு அவங்க அவங்க இவங்களோட சந்தோஷத்துக்காக ரிமாண்ட் பண்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க, எனக்கு ஒரு அதுல போட்டோ பாருங்களேன், இந்த நேச்சுரல்ஸ் பியூட்டி பார்லர் அந்த பிரசிடென்ட் அவங்க பையன், இந்த ஏஆர் முருகதாஸ் சாரோட அவர் தம்பி, தேகதுருவம் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் ஏடிஎம்கேட எம்எல்ஏ பிரபு, இவங்க எல்லாரும் என்னோட ஃப்ரெண்ட்லி ரீதியா எடுத்த போட்டோஸை ஜோடிக்கிறாங்க.
ம்.
எனக்கு இவ்வளவு பேர் கூட பழக்கம் அப்படின்னு. அப்ப அந்த காவல்துறை கேட்கலாமே, ஏமா செல்ஃபி எடுத்த போட்டோஸ். அப்ப என்னன்னா என் போன்ல இருந்து மொத்தத்தையும் அவன் எடுத்துட்டு போயிட்டான். எடு போனை எடுத்துட்டு போயிட்டு அதுல இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்து எனக்கு இவ்வளவு பேர் கூட பழக்கம், நூறு கோடி ரூபாய் சொத்து, பத்து கிலோ தங்கம் இருக்கு என்கிட்ட. கேளுங்க, நூறு கோடி ரூபாய் சொத்து, பத்து கிலோ தங்கம். ஆஹ் ரெண்டாயிரத்தி ஏழுல நான் டிரான்ஸ்ஜெண்டர், நான் ஒரு கேட்டகரி தேர்ட்டி ஒன் ஃபர்ஸ்ட், எனக்கு முப்பத்தோரு வருஷம் நடந்துட்டு இருக்கு என்னோட இதுல. அப்போ அந்த முப்பத்தோரு வயசுல ரெண்டாயிரத்தி ஏழுனா என்னோட வயசு என்னவா இருந்திருக்கும், பதினோரு பதினாலு வயசு, பதினோரு ப பதினோரு பன்னிரெண்டு பதிமூணு வயசுல அண்ணன் தம்பி ரெண்டு பேரை மேரேஜ் பண்ணி பொள்ளாச்சியில எனக்கு பங்களாவே கொடுத்தாங்களாம். ஆஹ் அந்த அருணா எங்கிறவ பேசுறா, அவளுடைய போட்டோ கூட இருக்கும்னு நினைக்கிறேன், நான் காமிக்கிறேன். இங்க பாருங்க, இவங்க பேரு அருணா நந்தகுமார். நந்தகுமார்ங்கிறது யாருன்னு தெரியாது, ஆக்சுவலி இவரோட பேரு தான் நந்தகுமார்னு நினைக்கிறேன், அருணாங்கிறது. இவங்க திருமண திருமணமாகி ரெண்டு குழந்தைகளோட அப்பா,
ஓ!
ரெண்டு குழந்தைகளோட அப்பா இவர். இவர் இப்ப பெண், திருநங்கை பெண். இவங்க இவங்களுடைய இவங்களுடைய மனைவியும் குழந்தைகளையும் தவிக்க விட்டுட்டு இப்ப அந்த குழந்தைங்களை இவருக்கு ஒரு புருஷனா, இவருக்கு புருஷனா, அந்த புருஷனோட குழந்தைகளாம்.
ம்.
மக்கள்கிட்ட எப்படி இமேஜினேஷன் பண்றாருன்னு பாருங்க. இந்த அரு அருணாங்கிறவங்க என்ன பண்றாங்க, இவங்க போய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்களாம். ஏன்னா ஏன்னா சமுதாயத்துல பபிதா ரோஸ் என்கிறவங்க தான் நிறைய ஆண்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க எல்லாம் ஒரு நாளைக்கு நாற்பது பேரை கல்யாணம் பண்றவங்க.
<laughs>
ஆஹ் இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு வீடு எடுத்திருக்காங்க, அங்க வரக்கூடிய இளம் திருநங்கைகளை வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டை சீரழிக்கக்கூடிய ஒரு பர்சன்னா இந்த அருணா நந்தகுமார் தான். தமிழ்நாட்டில் இருக்கிற திருநங்கைகளோட சீர்கேட்டுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது இவங்க தான்,
ஃபுல்லா பிராஸ்டிடியூஷன்.
ப்ராஸ்டியூஷன். ஏன்னா இவங்க ஒரு வீடு எடுத்து நாமக்கல்ல வச்சு அங்க இருக்கிறவங்கள ஃபுல்லா பாஸ் இது பாலியல் தொழிலுக்கு அனுப்புறது, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக அதுக்கு போய் தான் ஆகணும். அதை இவ பிடிச்சி பறிக்கிறது, பறிச்சுட்டு இவர் சொகுசா அலைகிறது. கேட்டா தென்னிந்திய திருநங்கைகளோட அமைப்போட தலைவி நானு.
தலைவியா இருக்காங்க. ஏன் அப்ப வந்து மத்த திருநங்கையோட பிரச்சனையில வந்து சால்வ் பண்ண மாட்றாங்க?
மத்த பிரச்சனை திருநங்கைகளோட பிரச்சனைகளை சால்வ் பண்ணி இப்ப ஒரு திருநங்கை வேலைக்கு அனுப்பியாச்சுன்னா இவங்களுக்கு எப்படி வரும் வருமானம் சொல்லுங்க, எப்படி வரும்?
இன்னைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு மாவட்டத்துல ரெண்டு தலைவிகள் இருக்கிறது கண்டிப்பா வேண்டும் தான். ஏன் குறிப்பிட்ட எத்தனை மாவட்டத்துல இருக்கிற திருநங்கைகளோட தலைவிகள் அவங்க திருநங்கைகளா, நீங்க இருங்கம்மா உங்க வீட்டுல, நீங்க ஏதோ சம்பாதிக்கிறீங்களா போங்கம்மா, அம்மாவுக்கு நல்லது கெட்டதுன்னா வந்து பாக்குறீங்களா, ஒரு புடவை எடுத்து கொடுக்குறீங்களா, உங்களால முடிஞ்ச உதவி பண்றீங்களா, இது வந்து பெத்தவங்களுக்கு செய்யற கடமை. கட்டாயத்தின் பேர்ல பண்றது இந்த திருநங்கை, இந்த அருணா நந்தகுமார் தான். இவ தான் தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்புங்கிற ஒரு அமைப்பு மூலமா எல்லாரையும் அடிமைத்தனத்துக்கு கொண்டு போறது. இது வந்து இனி இந்த தமிழ்நாட்டுல அடுத்த இந்த இருபத்தஞ்சோட முடிஞ்சிடும். இருபத்தாறுல இந்த கட்டமைப்பு எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். ஏன்னா எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த கட்டமைப்பை பற்றி நான் பேசணும்னா எனக்கும் ஜமாத்துக்கும் என்ன தெரியும்னு கேட்டாங்க. அதற்காகவே நான் இப்ப வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எங்களுடைய என்னுடைய ஒரு ஆரம்ப காலத்துல இருந்து ஒரு மாடலிங்லையும் சரி, ஒரு திருநங்கை வரைமுறையிலையும் கொஞ்சம் நல்லா இருந்தவங்க தான் மலைக்கா அம்மா. அவங்க அவங்களுடைய பொண்ணா நான் மடியாகி இன்னைக்கு சென்னையில இருக்கிற இப்போ சென்னையில இருக்கிற திருநங்கைகளோட நாயக்குகள் பாத்தீங்கன்னா ஒரு சில ஒரு வழி சில வழியில பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம்.
ம்.
ஏன்னா அவங்க இந்த சின்ன அந்த சிங்கார சென்னைக்குள்ள இருபத்தோரு தலைவிகள் இருக்காங்க. இந்த இருபத்தோரு தலைவிகளும் மற்ற திருநங்கைகளை கண்காணிக்கிறது தான் வேலையை தவிர அவங்க கிட்ட இருந்து புடுங்குற வேலை இல்லை.
புடுங்கிறது இல்ல. ஆ.
புரியுதுங்களா? புடுங்குற வேலை கிடையாது. அவங்க இந்த தலைவிகள் இருபத்தோரு பேருமே இணைஞ்சு மற்ற திருநங்கைகள் ஏதாவது ஒரு தவறுதலான பாலியல் தொழில் பண்ணிட்டு அவங்களுடைய வேற வாழ்வாதாரம் இல்லை, கடைக்கு போறாங்க, அது அவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை. அந்த இடங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் இவங்க செஞ்சாலும் சரி, இல்ல பப்ளிக் இவங்களுக்கு இடையூறு கொடுத்தாலும் அதை கண்காணிக்கிற வேலையை மட்டும்தான் இவங்க செய்யறாங்களே தவிர இந்த இவங்க இந்த அருணா நந்தகுமார் மாதிரி எந்த ஒரு தொழிலும் அவங்க செய்யல.
அருணா நந்தகுமாரோட நோக்கம் என்ன? யாரையும் வேலைக்கு அனுப்பாம பாலியல் தொழில வச்சு சம்பாதிக்கணும்.
சம்பாதிக்கணும், இதுதான் அவங்களுடைய நோக்கமே. அதாவது என்னன்னா, இப்ப பாருங்க, கூத்தாண்டவர் கோயில் திருவிழா திரு இருக்கிறது ஆரம்பத்துல விழுப்புரம் மாவட்டத்துல இருந்தது, இப்ப இருக்கிறது கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல. அப்ப அந்த திருவிழா எங்க நடக்கணும்?
கூத்தாண்டவர் கோயில்ல தான் நடக்கணும்.
கூத்தாண்டவர் கோயில் திருவிழா நடக்குது. அப்ப அந்த அழகி போட்டி விழுப்புரம் மாவட்டத்துல இருந்தப்ப விழுப்புரத்துல நடந்தது, இப்ப கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இருக்கு.
இப்ப கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி.
அப்ப எங்க நடக்கணும்? ஆஹ் அப்ப இப்போ என்னன்னா, இவங்க விழுப்புரம் மாவட்டத்துல நடத்துறதுனால விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கிற ஆட்சியர்கள், கண்காணிப்பாளர், காவல்துறைக்கு அது ஒரு டியூட்டி. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இருக்கிறதுனால அந்த திருவிழால அங்க ஒரு டியூட்டி. அப்ப என்னன்னா அதுக்கு சமூக நலத்துறை மூலமா பத்து லட்சம் ஃபண்டு இந்த வருடம் இனிமே இவங்களுக்கு அது கொடுக்க கூடாது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல யாரு நாங்க அங்க பிறந்த வளர்ந்த நாங்க, என்னுடைய திருநங்கை பயணமே அங்கதான். அப்ப அப்படி இருக்கும்போது நாங்க இருக்கிற மாவட்டத்துல எங்களுக்கு கிடைக்காத உரிமை எங்க இருந்து வந்து வரக்கூடிய உனக்கு எப்படி கொடுக்க முடியும் அந்த உரிமையை?
இப்ப சென்னையில இருக்கிற நாயக்கிகள் அனைவரும் இணைஞ்சு ஒரு திருவிழா பண்றாங்க, அதாவது அழகி போட்டி பண்றாங்க. அவங்க சென்னையை சார்ந்தவங்க, அவங்க பொதுவா ஒரு இடத்துல பண்ணி தான் ஆகணும் பண்றாங்க. நீங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கூத்தாண்டவர் கோயில் திருவிழா அங்கதான் நடக்கணும். அப்ப கூத்தாண்டவர் கோயில் திருவிழா எங்க இருக்கோ அங்க ஒரு கிரவுண்டை பார்த்து தான் ஒரு நிகழ்ச்சி பண்றோம் நாங்க. அதை பாண்டுவின் இந்த இது பாண்டுவின் சுவேதான்னு ஒருத்தங்க இருக்காங்க அவங்க. அதுக்கப்புறம் வந்து ஏஆர்எம் பக்தா சார், அவங்க தான் முழுக்க முழுக்க பண்ணிட்டு இருக்கிறது. என்ன பார்த்து கிட்டத்தட்ட ரொம்ப நான் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல போகும்போதே அவர் பண்ணியிருக்காரு. அதுக்கு மேல பத்து வருஷமா நாங்களும் இணைஞ்சு அந்த இதை பண்றோம். போன வருஷம் பாண்டுவின் ஒருத்தங்க வரணும்னு சொல்லி வந்தாங்க. சிறப்பா எங்களுடைய நிகழ்ச்சி முடிஞ்சிச்சு. ஆனா முழுக்க முழுக்க பா அந்த ஸ்டேஜுக்கும் நிகழ்ச்சிக்கும் பாடுபட்டது நானும் ஏஆர்எம் பக்தா சாரும். அவர் தான் முதலிடம், நான் ரெண்டாவது இடம். ஆனா அந்த நிகழ்ச்சியில பாருங்க, பாண்டுவின் இணைந்து நடத்துற தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்பு நடத்துற, எதுக்கு இந்த பொய்யான பப்ளிசிட்டி உங்களுக்கு? நாங்க அதுக்கெல்லாம் விரும்பல. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் கூத்தாண்டவர் கோயில் திருவிழான்னா Babitha Rose இருப்பாங்க, காவல்துறையில இருக்கிற எல்லாருக்கும் சப்போர்ட்டா இருப்பாங்க. அத்தனை காவல்துறைக்கும் தெரியும். அவங்க இவங்க எனக்கு மேல வழக்கு தொடர்ந்து இந்த பிரச்சனையில் நான் வெளியே வர்ற அந்த வருடமே மதிப்புக்குரிய டிஎஸ்பி ஐயாவும் எஸ்பி ஐயா, ஆட்சியர் ஐயா எல்லாரும் இணைஞ்சு நாங்க சிறப்பா திருவிழாவை பண்ணணும். அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த தவிர நான் செய்ய மாட்டேன், இவன் ஒரு காவல்துறையில இருக்கிற ஒருத்தர் வந்து போய் பணத்துக்காக பண்ண வேலை தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
இப்ப இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களே இவங்க, நீங்க இந்த தலைவிகள் எல்லாம் சேர்த்து இவங்களை எதுவும் பண்ண முடியாதா?
என்னங்க?
இந்த தலைவிகள்லாம் நீங்க எல்லாம் சேர்ந்து பேசி கீசி அந்த
இல்ல இல்ல இப்ப பேசுவாங்க. அதாவது இப்போ நீங்க லேட்டஸ்டா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் ஈரோடு மாவட்டத்துல அவங்க ராதிகா அம்மான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரபலமானவங்க அவங்க. அந்த ராதிகா அம்மாங்கிறவங்க ஆரம்ப காலத்துல இந்துஸ்தான், டெல்லி, பம்பாய் அந்த மாதிரி பெரிய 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 இடங்கள்ல போய் அவங்க பெரிய தலைவியா இருந்து தமிழ்நாடு தான் அவங்க பிறந்த பூர்வீகம் ஈரோடு தான். ஈரோட்டுல அவ்வளவு திருநங்கைகளை வாழ வச்சவங்க அவங்க.
இப்படியும் இருக்காங்க.
ஆஹ் அவங்களோட அவங்க இரு வாழ வச்சவங்க அவங்கள சுத்தி இருக்கிற ஒரு சின்ன கூட்டத்தை பாருங்களேன். நீங்க இங்க பாருங்க, இது அவங்களுக்குன்னு ஒரு சின்ன பிரச்சனை. நான் இப்ப சொல்றேன் பாருங்க, அவங்களுக்குன்னு ஒரு சின்ன பிரச்சனை. அந்த பிரச்சனையை அப்போ என்ன பண்றாங்க, இந்த அவங்க அந்த அம்மா தான் அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை என்னன்னா, என்ன கிட்ட எல்லாரும் கேக்குறாங்க, அங்க என்ன நடந்திருக்குன்னு பிரச்சனை தெரியுமா, தெரியாம பேசலாமான்னு கேட்டாங்க. அதுக்காக நான் அங்க போய் அவங்களை எல்லாம் சந்திச்சேன்.
என்னம்மா இந்த வீடியோல என்னடா ஒரு ஆளை சுத்தி இவ்வளவு கூட்டம் இருக்குன்னு பாத்தீங்களா? இது காசோ பணமோ பொண்ணோ வெளியே கொடுத்து சேர்ந்த கூட்டம் கிடையாதும்மா. இது எப்படி சேர்ந்த கூட்டம்? இது நம்ம ஈரோட்டுல நம்ம அம்மா ராதிகா அம்மா பின்னாடி தானா சேர்ந்த கூட்டத்துல ஒரு பகுதி தான். இங்க நிறைய பேர் இருக்காங்க.
பாத்தீங்களா?
ம்.
இந்த அம்மாவுக்கு, இந்த அம்மாவோட தலைவி ஒரு வயசான அம்மா இருந்தாங்க. அவங்க இறந்து போயிடுறாங்க ஈரோட்ல. அவங்க இறந்து போன உடனே மறுபடி இவங்க ஆரம்பத்துல துணை தலைவியா இருந்திருக்காங்க. அந்த தலைவி தலைவி பதவியை இவங்க வந்து எடுக்கணும்னு சொல்றாங்க. எடுக்கணும்னு சொல்லும் போது இவங்க என்ன பண்றாங்க, அதுக்கு ஒரு பதவி ஏற்பு விழா ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அவ்வளவு கிராண்டா இந்துஸ்தான்ல இருந்து, பஞ்சாப்ல இருந்து, ஹரியானால இருந்து, டெல்லியில இருந்து, பெங்களூர், சென்னைன்னு அத்தனை மாநிலங்கள்ல இருந்தும் திருநங்கை தலைவிகளையும் பெரியவங்களும் சின்னவங்களையும் எல்லாரையும் வர வச்சு மிக சிறப்பா ஒரு மண்டபத்துல ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டுல இருந்து போனாங்க பாத்தீங்களா, எல்லாரையும் சொல்லல. தமிழ்நாட்டுல நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் முழுக்க முழுக்க நல்லவங்களே இருக்காங்க. இந்த ஒரு சில பத்து சதவீதத்துல ஒண்ணு ரெண்டு பேர் பாருங்க, அவங்க அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இவங்க மூத்த பிள்ளையா இருந்து அந்த தலைவி பதவியை ஏத்துக்கிட்டாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா, அந்த இவங்க கீழே இருக்கிற தங்கச்சிகளுக்கு ஒரு கருகு மணி கழுத்துல போடணும்னு நினைக்கிறாங்க. அந்த மணியை புடிச்சு அறுத்து எறிஞ்சிட்டு நான் தான் போடுவேன் அந்த இடத்துல, நான் உங்களுக்கெல்லாம் அப்பா நான் தான். நல்லா கேளுங்க. ஒரு இன்னொரு திருநங்கை மதுரை மாவட்டத்தை சேர்ந்த நூரி நாயக்குங்கிறவங்க, நான் தான் உங்களுக்கு அப்பா, இதெல்லாம் அறுத்து எறிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பிரச்சனை நடக்குது. பிரச்சனை நடந்து அங்க ஒரு அஞ்சாறு, அதாவது நூரி நாயக்கு, லவ்லி நாயக்கு, அப்புறம் வந்து சோனி நாயக்குன்னு, அதுக்கப்புறம் வந்து கிளியன்னு சொல்லி ஒருத்தங்க, இப்படி கொஞ்சம் பேரு ரொம்ப அட்ராசிட்டியில இறங்குறாங்க. அங்க வச்சிருக்கிற சாப்பாடுகளை எல்லாம் அவங்கள சார்ந்த அந்த சின்ன திருநங்கைகள் இருக்காங்களா, அவங்கள வச்சு மிதிச்சு தள்ளுறது, உதைச்சு தள்ளுறது. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு ஒரு மனவேதனை இருந்திருக்கும். அந்த வேதனையெல்லாம் தாண்டி அவங்க எல்லாம் வெளியே போகாதுங்க, எல்லாரும் வாங்க உள்ள வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துங்கன்னு சொல்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க, உடனே ஒரு கட்டமைப்பை கேளுங்க, ஒரு ஒரு லட்சத்தி ஆயிரம் அபராதம் கூட அப்பதான் உள்ள வருவோம்னு.
அப்பா!
அதையும் அந்த அம்மா தயங்காம அந்த இடத்துல கொடுக்குறாங்க. அதையும் வாங்கி பிரிச்சு பங்கு வச்சுட்டு கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு பேர் தலைவிகள் வந்திருக்காங்க அந்த இடத்துல. ஆளு தலா பத்தாயிரம் இருபதாயிரம் கொண்டு போனோம்னா எவ்வளவு பணம் வீசி இருப்பாங்க.
பணம்.
அவ்வளவு பணத்தை அள்ளி வீசிட்டு அதையும் எடுத்து மடியில வச்சுட்டு நீங்க வந்திருக்கிறீங்க, அவ்வளவு மதிச்சிருக்கிறாங்க. நான் இப்ப மேடம், நான் திருக்கோயிலூர்ல இருந்து கள்ளக்குறிச்சியில இருந்து இங்க வந்திருக்கேன்னா என்னை யாரு மதிக்கணும்?
நாங்க யார் கூப்பிடுறோமோ அவங்க தான் மதிக்கணும்.
அவங்க தானே மதிக்கணும். அப்ப டெல்லி, பஞ்சாப், ஹரியானா எல்லா மாநிலத்தில இருந்து நம்ம தமிழ்நாடை நம்பி வந்திருக்காங்களே, அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க என்ன பண்ணிருக்கணும்? அவங்கள Welcome பண்ணி மதிச்சிருக்கணுமா இல்லையா?
நல்லா welcome பண்ணி மதிச்சிருக்கணும்.
அட்லீஸ்ட் சென்னையில இருக்கிறவங்கள அவங்க அதை கூட மதிக்கலையா? சென்னையே தனியாமா.
அப்படின்னு. அப்ப எந்த அளவுக்கு ஒரு கெட்ட எண்ணத்தோட நீங்க பழகுறீங்க. இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிற பணங்கள் எல்லாம் நீங்க சம்பாதிச்சு கொண்டு வந்ததா, இல்ல உங்க குடும்பத்துல இருந்து கொண்டு வந்ததா, இல்ல குடும்ப சொத்தை வித்ததா? சக திருநங்கைகளோட ரத்தம், வியர்வை, உழைப்புகளை எல்லாம் உறிஞ்சி எடுத்த பணம் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற திருநங்கை தலைவிகளோட
உழைப்பு. இப்ப இவங்க அட்ராசிட்டிஸ் எல்லாம் எப்படி ஸ்டாப் பண்ண போறீங்க?
இந்த அட்ராசிட்டி எல்லாம் கண்டிப்பா அது தமிழக அரசு ஸ்டாப் பண்ணும். நான் ஒரு தனி மனிதன் குரல் கொடுத்து எதையும் நடக்க போறதில்ல. கண்டிப்பா இதுல அதாவது இதுல இருக்கிற அட்ராசிட்டியை இது கட்டுப்படுத்துறதுக்கு தமிழக அரசும் காவல்துறையால மட்டும்தான் முடியும்.
இப்ப நீங்க மலையக்கம்மாவோட சேர்ந்துட்டீங்களா? சோ நீங்க சேஃப் தானே?
ஆமா, நான் சேஃப் தான். மலைக்கா அம்மா கூட சேர்ந்து சேஃப்னு வரும். ஆல்ரெடி நான் சேஃப் தான். இப்ப அந்த அம்மா வந்து இங்க ஒரு நல்ல என்ன சொல்றது ஒரு ஜமாத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு தலைவி வந்து அன்பம்மாங்கிறவங்க. அவங்களும் ஒரு கோயில் வச்சு வழிபடக்கூடியவங்க. மலைக்கா அம்மாவும் ஒரு கோயில் வச்சு வழிபடக்கூடியவங்க. இங்க இருக்கிற நிறைய பேர் கோயில் வச்சு வழிபடுறாங்க. அதனால அவங்க கிட்ட நிறைய நல்ல குணங்கள் ஒட்டி இருக்கு. இப்போ ஆரம்பத்துல எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது. ஆனா இப்ப முழுக்க முழுக்க அவங்க தன்னைத்தானே ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு மகா காளின்னு சொல்லுவாங்களே, ஒரு ஒரு தெய்வீக காளி அம்சத்துல எல்லாரையும் சேவ் பண்ணி அதுல இருந்து நிறைய தலைவிகள் இருக்காங்க.
ம் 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 காளி அம்சம்.
அதனாலதான் சென்னையில இப்ப நிறைய மாற்றங்கள் உருவாக காரணமே அந்த தலைவிகளோட ஒரு சில விஷயங்கள் எல்லாமே ம திருநங்கைகள் மத்தியில ஒரு நல்ல ஒரு பிடித்தமான ஒண்ணா இருக்கு. அம்மா நீ எனக்கு பொண்ணா, நீ என்ன பத்து ரூபா சம்பாதிக்கிறியா, நீ பாரு உன் குடும்பத்தை பாரு, உன்னை சேவ் பண்ணு அப்படின்னு அவங்க சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு அவங்க விரு பிரியப்பட்டு, எனக்கு அம்மா இருக்காங்க, நான் என் அம்மாவுக்கு பிரியப்பட்டு கொடுக்கணும்னா அதை வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி பிரியப்பட்டு என்ன செய்கிறாங்களோ அதை அவங்க வாங்கிக்கிறாங்க. மற்றபடி அட்ராசிட்டி எல்லாம் இல்லை. தமிழ்நாட்டிலையும் அப்படி இருக்காங்க, தமிழ்நாட்டிலையும் அப்படி இருக்காங்க. என்ன பண்றது, தலைவிகளை இருக்காங்க, தலைவிகளை விட்டுட்டு தலைவிகளுக்கு ஒரு மாலக் அப்படிங்கிற ஒரு போர்வையை கொண்டு வந்திருக்காங்க இப்ப. அதாவது ஆரம்பத்துல திருநங்கைகளை கட்டுப்படுத்தினாங்க, அவங்களோட இண்டிபெண்டன்ஸ் சுதந்திரத்தை எல்லாத்தையும் பறிச்சு ஒரு தலைவியை கொண்டு வந்தாங்க. அந்த தலைவிங்க என்ன மனசு வச்சு இப்ப என்ன பண்றாங்க, ஒரு ஃப்ரீடம் கொடுக்குறாங்க திருநங்கைகளுக்கு. ஆகா இப்படி ஃப்ரீடம் பண்ண ஆகாதுன்னு இந்த தலைவிகளை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு மாலக்.
<laughs>
அதே திருநெல்வேலியில பிறந்த உங்களுக்கு சென்னையில இருந்து ஒரு தலைவியை வச்சா என்ன ஆகுங்க?
அதானே,
எந்த மாவட்டத்துல யாரு பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு அவங்க திருநங்கைகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு தலைவியா வந்தா நல்லா இருக்கும்.
அத வைக்கணும். இவங்களாவே இது பண்ணிக்கிறாங்க.
இவங்க ஒரு பத்து இருபது லட்சம் ஐம்பது லட்சம் வாங்கி ஒரு மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு, உனக்கிட்ட பணம் இருந்தா நீ தலைவி, பணம் இல்லையா நீ சூ சூப்பட்டாஸ், அம்மா ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை.
அம்மா நான் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை.
அது என்னவோ மேடம், இவங்க இப்ப என்ன இப்ப இன்னொரு சிஸ்டம் நடக்குது பாருங்க. இந்த இந்த பிரச்சனை என்னன்னா, இந்த ஈரோடு மாவட்டத்துல இருக்கிற அந்த அம்மா அத்தனையும் தாண்டி சாதிச்சு இன்னைக்கு வந்துட்டாங்க. அவங்க சும்மா விடல, அவங்க மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் போய் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கிட்டையும் போய் லெட்டர் எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி ஒரு தலைவி பதவி இருக்கிறேன்னு ப்ரொசீஜரா போய் தான் அந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில இவங்களோட அட்ராசிட்டி தாங்க முடியாம தான் இந்த போராட்டம் வெடிக்க காரணமே.
புரியுதுமா. ஸோ கண்டிப்பா உங்களோட போராட்டம் வந்து இன்னும் நிறைய சக்சஸ் ஆகணும். அண்ட் உங்க சைட்ல வந்து கண்டிப்பா நியாயம் நிற்கும். நிறைய பேர் நல்ல உள்ளங்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த திருநங்கை இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் வாழணும்னு சொல்லிட்டு நாங்க எல்லாருமே வந்து உங்களை வாழ்த்துறோம்மா.
கண்டிப்பா மேம், கண்டிப்பா. Thank you.